வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம இந்த படத்தில் பார்க்குறது நெல்லையப்பர் கோவில் மாக்காளை. ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்த நந்தி சின்னதாக இருந்ததாகவும், ஆங்கிலேயர்கள் வந்து இது பசு பசுவோட சிலை அப்படின்னு நினச்சி இந்த பசுவால் எவ்வளோ புல் சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்கவும், நம்ம அவர்கள் வந்து அது தெய்வீக சக்தி உள்ளது, எவ்வளோ புல்லுனாலும் சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொன்னதாகவும், அப்படின்னா அதுக்கு நிறைய அதை சுற்றி இந்த சிலையை சுற்றி நிறைய புல் வைக்கோல் அதால் நிறச்சிருவோம், காலையில் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சவால் விட்டதாகவும், மறுநாள் இந்த நந்தி அத்தனையும் சாப்பிட்டுட்டு இன்னமும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நாக்கை சுழட்டின மாதிரி பெருசாக வளர்ந்து இந்த மாதிரி மாக்காளையாக உட்காந்துருந்ததாகவும் தலபுராணம் சொல்லுது. முத்துச்சாமி தீட்சிதர் எழுதின காந்திமதி அப்படிங்கிற அந்த பாடல் ரொம்ப பிரசித்தமானது. அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.